எம்மாடி ராணி, பார்த்து பத்திரமா இருக்கணும் கண்ணே, சரியா? வெயில் காலம் வேற ஜாஸ்தி ஆகி போச்சு, அதனால தண்ணி நிறைய குடி. தண்ணி மட்டும் குடிக்காம இருக்காத, அப்புறம் தண்ணி மட்டும் வவுத்துல தண்ணி குழந்தைக்கு இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தண்ணி குடிச்சுக்கிட்டே இரு. சரிங்கம்மா. உன் மாமியார் எப்ப சொல்லுதாங்களோ அப்ப வீட்டுக்கு வா, சரியா? அதுக்குள்ளார ஆஸ்பத்திரிக்கு செக்கப் எல்லாம் போனோம்னு சொன்னல, அதெல்லாம் போய் முடிச்சுவிட்டு குழந்தைலாம் எப்படி இருக்குன்னு பாத்துக்கிட்டு அப்புறமாட்டிக்கு பொறுமையாவே நீயும் மாப்பிள்ளையே ஊருக்கு கிளம்பி வாங்க, சரிங்களா? வந்து ஒரு 4 நாள் போல இருந்துட்டு அப்புறம் கூட நீங்க வந்துரு. உன் விருப்பம், நீ அங்கேயே இருக்கிறதுனால இருக்கலாம், இல்ல இங்க இருக்கிறதுனால இருக்கலாம், உன் விருப்பம் தான், சரியாம்மா?
அத்தை, ஆஸ்பத்திரி செக்கப் போயிட்டு ராணியை கூட்டி என்ன அங்க விடுதே, ஒரு வாரம் 2 வாரம் போல இருக்கட்டும்.
எங்க மாப்பிள்ள, உங்க அம்மாத்தையும் அங்க அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்களே.
அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க மாமா, நான் பாத்துக்கிறேன் அம்மாவை. பூ மாறிக்க வேற அதுக்குள்ளார பரீட்சையெல்லாம் முடிஞ்சிடும். அவளும் தாத்தா பாட்டி வீட்டுல போய் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டா. அதனால அவளையும் ராணியை கொண்டாந்து அங்க நான் விடுதேன். நான் பூ மாதிரி கொஞ்ச நாள் அங்க இருக்கட்டும். ராணிக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வேணா பூ மாதிரி நான் கூட்டிட்டு வந்துக்கிறேன்.
சரிங்க மாப்பிள்ள.
பார்த்து உச்சாரா இருந்துக்க, உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முத குழந்தைக்கு எப்படி எல்லாம் இருக்கணும்னு அம்மா உனக்கு சொல்லி கொடுத்துருக்கல, அதே மாதிரி இப்பயும் பார்த்து பத்திரமா இருந்துக்க. வலி வந்துச்சுன்னா உடனே ஆஸ்பத்திரிக்கு பக்கம் போயிடாதே, ஏன்னாட்டி அவங்க அப்புறமாட்டிக்கு ரொம்ப இம்சப்படுவாங்க. நல்லா வலி வந்ததுக்கு அப்புறமா ஆஸ்பத்திரிக்கு போகலாம், சரியாம்மா? அம்மாக்கு போன போட்டு பேசி எது வந்தாலா? சரிங்கம்மா, நான் பாத்துக்கிறேன். பூ மாதிரி வகுத்துல இருக்கும்போது நான் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி இப்பயும் பார்த்து பத்திரமா இருக்கேன், சரிங்களா? நான் என்ன புள்ள பெக்காதவுளா, புதுசாவா புள்ள பெத்துக்க போறேன்? எல்லாம் எனக்கு தெரியுமா. தெரியும் தான், இருந்தாலும் நான் சொல்லணும்ல. அப்புறமாட்டிக்கு ஒரு சில விஷயம் உனக்கு தெரியாம கூட இருக்கும், அதனால தான் சொன்னேன். வெயில் காலம் வந்துச்சு, நல்ல இளநியா குடி, தண்ணியா குடி, சரியா? தண்ணி மட்டும் வத்த விட்டுறாத. சரிம்மா, நீங்க பார்த்து கிளம்புங்க.
எம்மாடி இருமா, உன் மாமியார்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன்.
மாமா அதுல ஒண்ணும் வேண்டாம் மாமா, அது அம்மா கிட்ட அப்பவே சொல்லிட்டீங்கல்ல, அவங்களும் டயர்டா இருக்குன்னு நான் போய் சாப்பிட்டு படுக்கிறேன்னு போய் படுக்க போயிட்டாங்க. நீங்க எதுக்கு மறுபடியும் அவங்கள பார்த்து போயிட்டு வரேன்னு சொல்லணுமா என்ன? அதுல ஒண்ணும் இல்லை விடுங்க.
மாப்பிள்ள, உங்க அம்மா அப்படிதான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறமாட்டிக்கு நாங்களும் சரின்னு கிளம்பி போயிட்டோம்னா அதுக்கப்புறம் எங்கிட்ட சொல்லாம கொள்ளாம போயிட்டாங்கன்னு அது ஒரு குத்தி காத்தி பேசுவாங்க. எதுக்கு வம்பு, நாங்க ஒரு வார்த்தை அவங்க பார்த்து போயிட்டு வரேன்னு சொல்லிட்டே போறோமே.
சரி இருங்க, நான் போய் அம்மா தூங்கிட்டாங்களா முழிச்சிருக்காங்களான்னு பார்த்து கூட்டிட்டு வரேன்.
ஜமாடி, ராத்திரி தூங்கத்துக்கு முன்னாடி நல்லா சுடு தண்ணி காய வச்சு முதுகு நல்லா ஊத்து, தலை வாரி நல்லா பூ வச்சுக்க, பொட்டு வச்சுக்க, கை நிறைய வளையல் போட்டுக்க. வளையல்லாம் இந்த மாதிரி போடாம இருக்காதே. போடுவோம்மா, கொஞ்சம் கையை கச கசன்னு அரிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனாலையும் கழட்டி வச்சேன். இந்த இப்போ எடுத்து போட்டுடுறேன். வளகாப்புக்கு வளையல் போட்டிருக்கு, இப்படி வெறும் கையோட நின்னா மொட்டையா நின்னா யாராச்சும் ஏதாவது பேசுவாங்கம்மா. அந்த மாதிரி போட்ட வளையல்லாம் கழட்டி வைக்க கூடாது, முதல்ல கையில் எடுத்து போடு. சரிம்மா. ஜமா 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 ஜமா, என்னடி என்ன? எந்திரிமா முதல்ல, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, நீ என்னடா இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்க? எந்திரிச்சு வாமா. கேட்டி, இப்ப எதுக்கு இப்படி வந்து கத்திட்டு கிடக்க? எங்க வர சொல்ற? ஜம்மா, உன் சம்மந்தி மாருங்க ஊருக்கு போறாங்கம்மா. அதுக்கு இப்ப என்ன? அவங்க தான் போயிட்டு வரேன்னு அப்ப என்கிட்ட சொன்னாங்கல்ல, நானும் போய் படுக்கிறேன், உடம்பு அலுப்பா கிடக்குன்னு சொல்லிட்டேன் அண்ணே. ஐயோ அது முக்கியம் இல்லம்மா, அவங்க ஊர்ல இருந்து வரும்போது ரெண்டே ரெண்டு கட்டை பைத்தமா கொண்டு வந்தாங்க. ஆனா இப்ப திரும்ப அவங்க வீட்டுக்கு போகும்போது 4 கட்டை பை கொண்டு போறாங்க பாத்துக்க. 4 கட்டை பையா?
ஆமாம்மா, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. அவங்க வரும்போது ரெண்டே ரெண்டு பை தான் கொண்டு வந்தாங்க. இப்ப 4 பைய கொண்டு போறாங்க. அது எப்படி சொல்லுங்க பாப்போம்? இங்க இருக்கிற அரிசி பருப்பு எல்லாத்தையும் மூட்டை முடிச்சு கட்டி கொண்டு போறாங்க போலயே. ஏன் எத்தனை முறை அண்ணி என்ன சொல்லியிருப்பாங்க, உங்க மகன் வந்தா மட்டும் மளிகை சாமான பூராத்தையும் மூட்டை கட்டி அனுப்புறீங்கன்னு. இப்ப பாத்தியா, அவங்க அப்பா அம்மா வந்த உடனே எல்லாத்தையும் பேக் பண்ணி அனுப்புறாங்க போல. நீ வந்து என்னன்னு கேளுமா. கேட்டி கூறு கட்டவல, அப்படியெல்லாம் ஒண்ணு இருக்காது பாத்துக்க. எப்பவுமே உன் அன்னிக்காரோட அப்பா மாத்தியா அங்கிருந்து அரிசி பருப்பு எல்லாத்தையும் கொடுத்து விடுவாங்க. இங்கிருந்து அவிக்கு எதுவும் எடுத்துட்டு போக மாட்டாங்கட்டி. நீ நல்லா பாத்தியா? அப்போ நான் போய் சொல்லுதுனா சொல்லுமா, நான் ஏன் கண்ணால பார்த்தேன்னு சொல்லுதேன். இந்த கார பூந்தி இனிப்பு எல்லாத்தையும் தட்டு வரிசை வைக்கிற மாதிரி வச்சு அவங்களே எடுத்துட்டு போறாங்க போல. நீ என்னடானா இப்படி வந்து படுத்து கிடக்க, அவங்க என்னன்னா எல்லாத்தையும் எடுத்துட்டு போறாங்க. அப்புறம் எப்படி உனக்கு தெரியும் சொல்லு பாப்போம். நீ வாய வந்து பாரு, அப்புறம் உனக்கே புரியும். கேட்டியா, சம்மதி தானடி சாப்பிடறதுக்கு எடுத்துட்டு போறாங்க, ஊரே எடுத்துட்டு போட்டா? அப்படியெல்லாம் விட முடியாது. உன் சம்மதி சாப்பிட்டா சாப்பிட்டுன்னு சொல்றியே, அப்ப நான் இந்த வீட்டுல பிறந்த பொண்ணு தானே, உன் வகத்துல தானே நான் பிறந்தேன். நான் எடுத்துட்டு போனா மட்டும் உங்களுக்கு குத்தமெல்லாம் இருக்கு, எனக்கு கொடுக்கறதுக்கு மட்டும் உங்களுக்கு மனசே வர மாட்டேங்குது. அவங்களுக்கு மட்டும் மூட்டை மூட்டையா கொடுத்து அனுப்புவீங்க, அப்ப எனக்கு கொடுக்கணும்னா ஏன் உங்களுக்கு மனசு முடிய மாட்டேங்குது சொல்லுங்க? வளகாப்புல தட்டு வரிசை வைக்கிற மாதிரியே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இப்ப மறுபடியும் அவங்களே கொண்டு போறாங்க. அப்புறம் இந்த வீட்டுல இருக்கீங்க, அப்புறம் எனக்கெல்லாம் என்னத்தை கொடுப்பீங்க? நாளை என்னத்தை சாப்பிடுறது சொல்லு பாப்பா. எனக்கு வாங்கி கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு மனசு வராது, இந்த வீட்டுல இருக்கிறத கொடுக்கறதுக்கும் மனசு வராது. ஆனா மத்தவங்களுக்கு மட்டும் வாரி வாரி அள்ளி அள்ளி கொடுப்பீங்களோ? இப்ப நீ வந்து அவங்கள என்னன்னு கேப்பியா மாட்டியா சொல்லு? சப்பா சரி வாட்டி வந்து தொலை.
ஏம்மா உங்களை கூப்பிடுறது கடையில நான் வந்தேன், நீங்களே வரீங்க.
வாடா.
சம்மந்தியம்மா, நாங்க போயிட்டு வரோம் சரிங்களா? மாப்பிள்ளையும் பொண்ணையும் நல்ல நாள் பார்த்து அனுப்பி விடுங்க. நாங்க அப்ப போயிட்டு வரோம், கிளம்புறோம், பஸ்ஸுக்கு நேரமாச்சு.
போயிட்டு வாங்க. ஆனா ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஆமா, என்ன நீங்க வரும்போது 2 கட்டை பை தான் கொண்டு வந்தீங்களே, இப்ப போகும்போது 4 கட்டை பை கொண்டு போறீங்க? சம்மந்தியம்மா என்ன சொல்றீங்கன்னு புரியலீங்களே. புரியலையா? வளகாப்புல தட்டு வரிசையில வைக்கிற மாதிரி எல்லாத்தையும் வாங்கி ஒடிச்சிட்டு இப்போ அரிசி பருப்பு பழம் இனிப்புன்னு எல்லாத்தையும் நீங்களே மூட்டை கட்டி எடுத்துட்டு போறீங்களோ? வரும்போது 2 பை தானே கொண்டு வந்தீங்க, இப்ப என்ன 4 பை கொண்டு போறீங்க? அவ்வளவு தூரம் நீங்க எடுத்துட்டு போறீங்களோ? அப்படி கேளுமா, குடுக்க மாதிரி கொடுத்துட்டு எடுத்து விடுறது, இதெல்லாம் என்ன பொழப்பு? ராதா வாய முடி நீ. அத்தை என்ன அத்தை இதெல்லாம்? நான் தான் உன்னைய என்னன்னு கேட்கணும். ஏதோ அப்பா அம்மா வீட்டுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்ட தப்பு இல்ல, கொடுக்கலாம் கொடுக்கலாம். அதுக்குன்னு கொஞ்சமா கொடுக்கணும். இருக்கிறத பூராத்தையும் நீயே கொடுத்து விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க எடுத்து போனதுக்கப்புறம் இங்க அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களா இந்த வீட்டுல விசேஷம் நடந்துச்சு ஆனா எதையுமே கொடுக்கல பாருன்னு பேச மாட்டாங்க. இந்தா என் மகனும் ஊர்ல இருந்து வந்திருக்கா, அவளுக்கு கொடுத்து அனுப்பணும்ல. எல்லாத்தையும் உங்க அண்ணன் தம்பி உங்க அப்பா அம்மாக்கே கொடுத்து விட்டா மத்தவங்களுக்கு என்னத்தை கொடுக்கறதா?
ஏம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க?
அத்தை அப்படின்னு என்னத்தை கொடுத்து விட்டுட்டே இப்படி என்ன பேசிட்டு இருக்கீங்க? உங்க அப்பா அம்மாவுக்கு 4 கட்டை போய் கொடுத்து விட்டுருக்கல. ஆமா அதான் தான் பேசுறேன். ஏன் ஏதோ ஒரு கவர்ல போட்டுக்கிட்டு ஒரு ஆரஞ்சு ஆப்பிள் ஒரு முறுக்கு சீடை அது சொன்னோம்னு எல்லாத்துலயும் ஒவ்வொன்று போட்டு ஒரு கவர் கொடுத்த போதாத்தா 2 கட்டை பையில சீர் கொடுத்தா அனுப்பணுமோ? அத்தை போத நிப்பாட்டுங்க, சும்மா அங்கட்டியா நீங்களே யாரையும் உரிமை தெரிஞ்சுக்கிட்டு பேசாதீங்க. அண்ணி எங்க அம்மா கரெக்டா தானே கேக்குறாங்க. உங்க அப்பா அம்மா மட்டும் அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க, உங்க நாத்தனாருக்கு மட்டும் கிள்ளி கிள்ளியில கொடுக்குறீங்க.
இங்க பாரு ராதா, வாயை மூடிட்டு அமைதியா இருந்துரு. எனக்கு கோவம் வந்துச்சுன்னா வாய் மேல ஒண்ணு வைப்பேன் பாத்துக்க. எம்மா பாத்தியம்மா, என்னையும் அடிச்சு போடுவேன்னு அண்ணி சொல்லுது.
ராதா வாயை மூடு. உன் அண்ணி அது அடிப்புன்னு தான் சொன்னா, நான் உண்மையில அடிச்சு விடுவேன்.
அதானே எல்லாரும் சேர்ந்து என்ன அடிச்சு உடைச்சு வீட்டை விட்டு அனுப்பி விட்டுருக்கேன். ஓ அண்ணா, நீ ரொம்ப மாறிட்ட. அண்ணி பேச்சு தானே நீ கேட்ப, அது எனக்கு எப்பவும் தெரியும். கேட்டி நீ எதுக்கு அழுதுட்டு இருக்க? அமைதியா இரு. கேட்டா உலகா என்னடா இதெல்லாம், ஆள் சேர்ந்து என் மவளை அடி பண்ண சொல்றீங்க? அத்தை, உங்க மாவ சொன்னானே அரையும் குறையுமா கேட்டுக்கிட்டு எங்க அப்பா அம்மாவை அசிங்கப்படுத்தாதீங்க. நீங்க சொன்ன மாதிரி நான் 4 கட்டை பை தான் கொடுத்து விட்டுருக்கேன். ஆனா இந்த இங்க இருக்கிற பழம், அரிசி, பருப்பு, மளிகை சாமான் மூட்டை கட்டி கொடுக்கல, வெறும் கட்டை பை தான் கொடுத்து விட்டுருக்கேன். வெறும் கட்டை பையா? ஆமா, அப்பப்ப ஊர்ல இருந்து அரிசி பருப்புன்னு எங்க அப்பா அம்மா கட்டை பையிலையும் மூட்டை முடிச்சையும் போட்டு கொண்டு கொடுத்து விட்டாங்க. அவங்க வரும்போதெல்லாம் ஜாமான் போட்டு பையில கொண்டாந்தாங்க. இப்போ அவங்க இங்கிருந்து ஊருக்கு போகையில வீட்டுல இருக்கிற காலி பையெல்லாம் அவங்க கிட்டே கொடுத்து அனுப்புறேன். அப்பதானே அடுத்த முறை வரும்போது அந்த பையில போட்டு கொண்டு வரதுக்கு முடியும். அதனால வீட்டுல இருக்கிற காலி பையெல்லாம் எடுத்து அவங்க கிட்ட கொடுத்து விட்டுருக்கேன். அதை தான் நான் அப்படி சொன்னேன். ஆனா நீங்க என்னடானா நான் என்னமோ வீட்டுல இருக்கிற மொத்த மளிகை சாமானையும் கட்டி அவங்க கிட்ட கொடுக்குற மாதிரி எல்லாம் வந்து கத்திட்டு கிடைக்கீங்க. காலி பையா? அடியே என்னடி இதெல்லாம், உன் பேச்சுக்கு நான் வேற கத்திவிட்டேன், கடைசியில காலி கட்ட பையாமே. சாரிம்மா, கண்ணு சரியா தெரியல.
சம்மந்தி அம்மா, என்னைக்குமே என் மகளும் மாப்பிள்ளையும் சந்தோஷமா இருக்கணும், அவங்க கஷ்டப்படக்கூடாதான் நான் நினைப்பேன். அதனால தான் எங்க வீட்டு மண்ணுல விளைஞ்ச காய்கறிகள் அரிசி பருப்புன்னு முடிஞ்ச அளவுக்கு கட்டை பையில போட்டு கோணி பையில போட்டு நாங்க கொடுத்து விட்டுருக்கோம். ஆனா என்னைக்குமே மக வீட்டுல இருந்து எடுத்து போன அளவுக்கு நாங்க ஒண்ணும் மானம் கட்டவங்க கிடையாது. எங்க மகன் நல்லா இருக்கணும்னு எங்க மண்ணுல விளைஞ்சிருக்கதே கொடுக்குறோமே தவிர அவங்க வீட்டுல இருந்து நாங்க எடுத்துட்டு போய் தான் சாப்பிடணும்னு நாங்க என்னைக்கு நினைச்சது இல்லை. போதும் சம்மந்தி அம்மா, போதும், எங்களை விட்டுடுங்க. உங்களுக்கு சந்தேகம் ஏதாச்சும் இருந்தா கூட இந்த பையில எடுத்து பாத்துக்குங்க.
இல்ல அது வந்து சம்மந்திங்க.
எங்களை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துறீங்க. இதுக்கு பதில் நாங்க எப்படி பொறுத்துக்கிட்டீங்க இருப்போம். எட்டி வாடி போவோம்.
எம்மா ஏமா இப்படி பண்றீங்க? ராணியோட அப்பா அம்மாவை இப்படி கஷ்டப்படுத்துறீங்களே.
ஏன் அத்தை, எங்க அப்பா அம்மா கிட்ட காலி பைய கொடுத்ததுக்கு இவ்வளவு கேள்வி கேட்கறீங்களே? இன்னும் நான் மூட்டை கட்டி கொடுத்துருந்தா அவ்வளோத்தையும் மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு நீங்க நல்லா திட்டி விட்டுருப்பீங்களே. உங்க மக பேச்சு கேட்டு நீங்க பாட்டுக்கு எங்க அப்பா அம்மாவை அசிங்கப்படுத்துறீங்க. கஷ்டப்பட்டு குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து என் புருஷன் காசுல மிச்சப்படுத்தி நான் மளிகை சாமான அது இதுன்னு வாங்கி வைக்கிறேன். உங்க மகன் வரும்போதெல்லாம் நீங்க மூட்டை கட்டி கொடுத்து விடுறீங்களே. நான் ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்டிருப்பேன்னா சொல்லுங்க பாப்போம். எங்க அப்பா அம்மா எனக்குன்னு கொடுத்து விடுறது கூட நீங்க எடுத்து உங்க மவளுக்கு தானே கொடுத்து விட்டுருக்கீங்க. அப்படி இருக்கும்போது எங்க அப்பா அம்மாவே மரியாதை இல்லாம பேசிவிட்டீங்களே. ச்சே, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்காத்தே. அம்மாடி, ராணி ராணி கேட்டா உலகா ராணி கோச்சிட்டு போறா போலியே.
ஆமா, கோச்சிக்கிட்டு போறா, கோவத்துல போறா. எம்மா தயவு செஞ்சு நீங்க எதுவும் பேசாதீங்க. முதல்ல ராதாவை அனுப்பி விடுங்க. விசேஷத்துக்கு வந்தால விசேஷம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. இனி எதுக்கு அவளை இந்த வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்கீங்க? அவ இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டுல நிம்மதியே இருக்காது. எப்ப பார்த்தாலும் சண்டை தான் வரும். தயவு செஞ்சு அவளை பஸ் ஏத்தி அனுப்பி விடுங்க. விசேஷம் முடிஞ்ச உடனே மாப்பிள்ளை பாட்டுக்கு ஊருக்கு கிளம்பி போயிட்டார்ல, அவர் கூடவே கிளம்பி போறதால இவளுக்கும் மரியாதை. இவன் நல்லா இவன் இங்க உட்காந்துருக்கா, உட்காந்து இல்லாம தகுனி வேலை வேற பாத்துட்டு இருக்கா. அவளை மரியாதையா அனுப்பி விட்டுருக்க, இல்லாட்டி நடக்கதே வேற பாத்துக்குங்க.
அட கடவுளே, இந்த ராதா பேச்சு கேட்டுக்கிட்டு சம்மந்தியை அசிங்கப்படுத்தி விட்டனே. 4 கட்டு பையில 40 கட்டு பை எடுத்துட்டு போறது கூட அவங்களுக்கு உரிமை இருக்கு. ஏன்னா இந்த வீட்டுல இருக்கிற முக்காவாசி பொருள் அவங்க கொடுத்தது தானே. அது தெரியாம நான் பாட்டுக்கு அவசரப்பட்டு என்னென்னமோ ஆத்திரத்துல பேசிவிட்டேன். எல்லாத்துக்கும் காரணம் இந்த ராதா தான். இவள அடியை குள்ள கத்திரிக்கா, என் குடும்பத்தை கெடுத்தவளே, என் மாவன் வாழ்க்கைய நாசம் பண்ணவளே, சண்டால திருக்கி வாடி வெளியே. யார் இந்த கிழவி இப்படி வந்து கத்திட்டு கிடக்கு? பாக்குறதுக்கு ஜேம்ஸோட அம்மா மாதிரி இருக்கு. வாடி வெளியே. போன மாதிரி எப்படி ஒளிஞ்சு நின்னுக்கிட்டு பாத்துட்டு கிடக்கா பாரு. வாடி வெளியே. வாங்க வாங்க அத்தை, உள்ள வாங்க. அத்தையா? மவள பல்ல பூரா சொத்தி ஆக்கிடுவோம் பாத்துக்க. யார பார்த்துட்டு அத்தைன்னு சொல்ற? அப்படி சொல்றதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஆளையும் அவளையும் பாரு, என் குடும்பத்தையே கெடுத்தவளே. ஆமா புகுந்த வீடு உருப்படாது. அந்த மாதிரி நீ என்னைக்கு என் குடும்பத்துள்ள வந்தியே அன்னைக்கே குடும்பம் கெட்டு போச்சு. கழுது கெட்டா குட்டி சோறு. என் வாழ்க்கையும் என் மகனோட வாழ்க்கையும் நாசம் பண்ணிட்டான். நாசகாளி நாசகாளி. இங்க பாருங்க, இப்ப ஏன் இங்க வந்து கத்திட்டு கிடக்கீங்க? நான் உன்னை யார் வாழ்க்கையும் நாசம் பண்ணல. நீ நாசம் பண்ணி என் மகனை மோசம் பண்ணி அவன் இப்போ வேற நிலைமையில மாறி போயிட்டான். சீ, என் மவனே நான் எப்படியெல்லாம் வளர்த்தேன் தெரியுமா? அவனுக்கு பால் ஊட்டி, சீர் ஊட்டி, சோறு ஊட்டி, பீர் ஊட்டி. சொல்லுங்க, பீரை விட்டுட்டீங்களே. ஏன்னா உங்க மவன் டெய்லி பீர் தான் அடிப்பாரு, அதனாலதான் சொல்லுறேன். ஏய் வாய முறி. ஒரு மனுஷன் குடிக்கிறான்னா அதுக்கு காரணம் என்ன? மனசுல கஷ்டம் இருக்குன்ற நினைச்சா அதனாலதான் அவன் குடிக்கிறான். நீ யோக்கியமா இல்ல, அதனாலதான் அவன் குடிக்கிறான். கேட்டே உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் மவனை விளக்க மாத்தால அடிச்சிருப்ப. எம்பிட்டு தைரியம் அடி உனக்கு. அவன் கூட வாழ்றன் வந்துட்டு அவன் வாழ்க்கையை நாசம் பண்ணி விளக்க மாத்தால அடிக்கிறது, செருப்பால் அடிக்கிறதும் உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். உங்க மகன் பண்ண வேலைக்கு வேற என்னது செய்யறது? 10 காசு சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்ல, ஒரு வேலைக்கும் கிளம்பி போறது இல்ல. ராத்திரி என்ன குடிச்சு விட்டு என்னைய வந்து அடிக்கிறது, சண்டை போட்டு அடிக்கிறது. என் காதுல இருக்கிற கம்பளை திருடி ஆட்டையை போட்டு விற்க வேண்டியது. கடையை வச்சா அந்த கடையில வந்து உட்கார்றது இல்ல. நான் கஷ்டப்பட்டு ஓடி ஓடி உழைக்கிற காசு உங்க மகன் உட்காந்து குடிச்சு குடிச்சு அழிச்சு போறாரு. அதெல்லாம் கேட்க மாட்டீங்களோ? அடியே, என் மவன் அவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவன் ஒன்னும் அப்படியெல்லாம் பண்ற ஆளு கிடையாது. சும்மா அவன் மேல பழிய போடாத. ஒழுங்கா ஒரு புள்ளைய பெத்து வளர்க்கறதுக்கு துப்பு இல்ல. ஒரு பொண்ணு நம்ம புள்ளைய பத்தி காரி துப்புறாளே, அப்பனா அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான்னு கொஞ்சமா யோசனை பண்ணி பாத்தீங்களா? நீங்களும் ஒரு பொண்ணு தானே. இந்தா உங்க புள்ள டெய்லி குடிச்சுட்டு வந்து எப்படி எல்லாம் சண்டை போடுதா தெரியுமா? விடிஞ்ச உடனே நல்ல புள்ள மாதிரி நடிப்பாரு, ராத்திரியானா குடிக்காரனா மாறிடுவாரு. அடியே வாய முறி. இதுக்கு மேல ஒரு வார்த்தை அவனை பேசுற, அவனை பத்தி பேசனியோ அவ்வளவுதான், உன் குடுமையை பிடிச்சி ஆட்டி விடுவா ஆட்டி. என் மவன் குடிக்கிறதுக்கு காரணமே நீ தாண்டி. அவனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ஆனா இப்போ குடிச்சுவிட்டு ரோட்ல விழுந்து கிடக்கான். போத நீ பாட்டுங்க. நான் குடிகாரனை பெத்துவிட்டு இவ்வளவு வாய்க்கிலேயே பேசிட்டு கிடக்கீங்க. இன்னும் நல்ல பிள்ளைய பெத்துவிட்டா அவங்களெல்லாம் கையில பிடிக்க முடியாது போலயே. சரிடி, என் மவன் தான் சரியில்லைன்னு சொல்லல, இனி மட்டும் அவ கூட சேர்ந்து வாழ்ற வேலை வச்சுக்காத. ஆமா, வாழ்ந்து கிழிச்சு விட்டாலும் அப்படியே நான் மகாராணி மாதிரியா இருக்கே. மத்தவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து கூட நடக்க முடியல, அவ்வளவு கஷ்டத்துல கிடக்கே. எல்லாத்துக்கும் காரணம் உங்க மவன் தான். காதலிச்சவனே முக்கியமனே கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு உங்க மாமன் பின்னாடி ஓடி வந்த பாத்தியா, அதுக்கு தான் இப்படி தண்டனை அனுபவிச்சு கிடக்கு. இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட உங்க மாமனோட சேர்ந்து வாழ மாட்டேன். அவரே நீங்களே வச்சுக்கிடுங்க, இங்க அனுப்பவும் தேவையில்லை. ஒவ்வொரு நாளும் குடிச்சுட்டு வந்து என்ன அடிச்சு இம்சை பண்றாரு. அதெல்லாம் மத்தவங்களுக்கு எங்க தெரியும்? ராத்திரி ஆனா எங்க வீட்டுக்கு வந்து பார்த்தா புரியும். நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, இஷ்டப்பட்ட வாழ்க்கை தான் அமையல. கஷ்டப்பட்டாவது நான் சந்தோஷமா இருந்துட்டு போறேனே. கடைசி வரைக்கும் நான் தனியத்தை இருக்கணும்னு எழுதியிருந்தா என் தலையெழுத்து யாரால மாத்த முடியும்? பூக்கடையோ இல்ல ஒரு இளநீ கடையோ ஏதாச்சும் ஒரு வியாபாரம் பண்ணி நான் பொழைச்சிப்பேன். ஆனா உங்க மவன் வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல வச்சுக்கிட்டு வெட்டியா இருந்துகிட்டு கிடக்காரு. முதல்ல புள்ளைய போய் ஒழுங்கா வளருங்க, அதுக்கப்புறமா அடுத்த பொண்ணுங்களை வந்து திட்டுவீங்க.
ஏய், நாங்க சொல்ற பொண்ணை கட்டிருந்தா அவன் ராஜா மாதிரி வாழ்ந்திருப்பான். உன்னைய கட்டின நாளைக்கியா இப்படி ஆகி போயிட்டான். கழுத்து தட்டா குட்டி சவரி தானே. அதனாலத்தியா உன் கழுத்துல தாலி கட்டினா மாதிரி அன்னைக்கு அவன் வாழ்க்கை அதோ கதி முடிஞ்சு போச்சு. மறுபடியும் அவன் வாழ்க்கையை எப்படி வாழணும்னு நாங்க முடிவு பண்ணிக்கிறோம். அவன் வாழ்க்கையில நீ வர வேலை வச்சுக்காத. வரவே தேவையில்ல, அந்த மூஞ்சியை பார்க்கவே தேவையில்ல. போய் உன் பிள்ளைய நீயே பாத்துக்க. போமா போ. ஒழுங்கா ஒரு பிள்ளைய வளர்க்க துப்பு இல்ல. நல்ல பிள்ளை பெற்று வளர்த்துனா இவங்களெல்லாம் கையில பிடிச்சிருக்க முடியாது போல. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணியிருக்கான். ஆனா இவரை நாங்க மோசம் பண்ணிட்டோமா? எப்படி எல்லாம் பேசுது பாரு இந்த அம்மா. போய் வச்சுக்கிட்டோம், அவங்க பிள்ளைய அவங்கள வச்சுக்கிட்டோம். அப்ப அந்த ஜேம்ஸ் காட்டிலோட ராட்டியா அவங்க அப்பா அம்மாவோட போய் சேர்ந்துட்டாரு போல. அதனாலதான் நான் அடிச்சதெல்லாம் போய் அங்க ஒப்பாரி வச்சிருக்காரு. இனிமேட்டு அவரோட பேசவும் போறதில்ல, பார்க்கவும் போறதில்ல, இனிமேட்டு வாழவும் போறதில்ல. கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நான் தனியாவே கிடக்கேன். அந்த ஆளு எங்கன்னா போய் கிடக்கட்டும். இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட அவரோட சேர்ந்து நான் வாழ மாட்டேன். அது நான் சாவறதுக்கு சமம். நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன்னு தெரியலையே. கோவில் கோவிலா போய் வேண்டியோ இப்படி ஒரு குடிகார புருஷன் என் வாழ்க்கையில எனக்கு அமைஞ்சிருக்கான். இந்த மனுஷோட சேர்ந்து வாழவே முடியல. இதுக்கப்புறம் எதுக்காக இவரோட சேர்ந்து வாழணும்? எங்கன்னா போய் தொலையிட்டோம். பழத்தை அப்பா அம்மாவை மத்தவங்க வாய்க்கிலேயே பேசுற மாதிரி பண்ணிவிட்டேன். அதனால தான் இப்படி என் வாழ்க்கையே நாசமா போயிடுச்சு போலயே.